இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டலேஷனுக்காக ஒட்டன்சத்திரம் கிளம்பிட்டு இருக்கிறோம். அதாவது தாராபுரத்துலேருந்து ஒட்டன்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும் இன்றைக்கி. அதனால் நம்ம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் லாங்காக இருந்ததுன்னா நம்ம பஸ் ட்ராவல் பண்ணுவோம். இது நாற்பது கிலோமீட்டர் என் பைக்கில் போக முடியாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சைடு மிரர்லாம் இல்லை, நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபோட வண்டியில் தான் போகிறோம். மிரருக்கு ஹெல்மெட் போட்டு தான் போவோம். ரெண்டு கேமரா மாட்டுறதுக்காக ஐடியா பண்ணியிருக்கிறோம். வெளியெல்லாம் இன்ஸ்டலேஷனுக்கு போனோம்னா நாங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை, திருச்சி இந்த மாதிரி போனோம்னா அங்கே லோக்கல் டீமோட சப்போர்ட் எடுத்துக்குவோம். ஆல்ரெடி நம்மளோட ஒர்க் யார் பண்ணிட்டுருக்காங்க அவங்களோட சப்போர்ட் எடுத்துட்டு நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணுவோம். இப்போ ஒட்டன்சத்திரம் தாராபுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தான். ஸோ போகலாம் ரெடி ஆகிட்டோம். இதை நம்ம ஆஃபீஸ் எம்ப்ளாயி விக்கி, நம்ம ஆஃபீஸ் எம்ப்ளாயி கோகிலவாணி, இதுதான் என்னோட ஒய்ஃப். அப்புறம் இன்னொரு பையன் அபுல் சொல்கிற டெக்னீஷியன் இருக்குது, அப்படியே அவர் வேறு சைட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம மெட்டீரியலாக பேக் பண்ணி வச்சாச்சு. முன்னே நம்ம பைக் எடுத்தால் கிளம்பலாம். நம்ம வேலை சொல்லி வேலை சொல்லி பழகிட்டோமா, அதனால கிளம்புறதுக்கு முன்னாடி ஒய்ஃபுக்கு வேலை சொல்லிட்டு போகிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கால் வந்திருக்குதுன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு மிஸ்டு கால் நேற்று வந்திருக்குது. அந்த மிஸ்டு கால்ஸுக்கு எல்லாமே ஃபோன் பண்ணி எது கால் பண்ணிக்கிறாங்க, என்ன டவுட் என்னங்கிறது நீ கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணதுக்கப்புறம் நான் வாட்ஸ்அப்பில் ஒன்று எல்லாம் மெசேஜ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திர சைட்டுக்கு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா இந்தியன் பில்டர்ஸ் சொல்லிட்டு இவங்களுக்கு நம்ம Coimbatore office, Tiruppur, next Madurai office எல்லாமே நம்ம தான் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்தோம். ஸோ ரெண்டு கேமரா இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்காக இந்த சைட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம ஷட்டர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள எந்தெந்த பாயிண்ட்டுன்னு பார்த்துட்டு பிளான் பண்ணிட்டு கீழே எலக்ட்ரிக் கடை இருக்குது. ஸோ ப்ராப்ளம் இல்லை, பைப் ஏதாவது வேணால் இங்கே கீழே வாங்கிக்கலாம். இதுதான் சைட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆல்மோஸ்ட் இருபதுக்கு பத்து இந்த சைஸ் கூடிய ரூமு. ஸோ இங்கே கேமரா மாட்டினா பகல் டைமில் கொஞ்சம் கொஞ்சம் டார்க் அடித்த மாதிரி இருக்கும். ஏன்னா கிளாஸ் போட்டாங்கன்னா கொஞ்சம் டார்க் அடித்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம என்ன பிளான் பண்ணிக்கிறோம்னா அவர் இந்த இடத்துக்கு மாட்டலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம். இங்கே அவன் மேலே கை காட்டுறான் அப்படிங்கன்னு அந்த இடத்துக்கு ஒரு கேமரா. நெக்ஸ்ட் அப்படியே வெளியே இந்த இடத்துக்கு ஒரு கேமரா, அந்த இடத்துக்கோ இந்த இடத்துக்கு ஏதோ ஒரு ஸ்பாட்டில் வச்சு ஒரு கேமரா. ரெண்டு கேமராவுக்கும் காமனாக ஒரு டாங்கிள் வைக்க போகிறோம். வச்சுட்டு பைப்பிங் லே பண்ணி நீட்டாக கேமரா மாட்டிக்கலாம். ரெண்டு கேமரா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தவா அப்படிங்கிற பிராண்டில் போடலான் இருக்கோம். Voice camera, multi SIM dongle வச்சுருவோம். ஏன்னா பெரும்பாலும் ஒரு கேமரா ரெண்டு கேமரா போடுறது அப்படின்னா நம்ம ஒய்ஃபை கேமராவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கும். அந்த என்விஆர் பாக்ஸ், டிவிஆர் பாக்ஸ், அந்த செட்டாப் பாக்ஸ் எல்லாம் வைக்க வேண்டியதில்லை. அதை வந்து டிவிஆர், என்விஆர் ரெக்கார்டிங் சொல்லுவோம், செட்டாப் பாக்ஸ் சொல்லக்கூடாது. ஜஸ்ட் நான் வீடியோக்காக நான் சொல்கிற செட்டாப் பாக்ஸ் சொல்கிறேன், அதெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஒய்ஃபை கேமராலுமே கண்டிப்பாக நம்ம ஒயரிங் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அதுக்கு பவர் சப்ளை கொடுக்குறதுக்கு ஒயரிங் பண்ணி தான் ஆகணும். ஒயரிங் இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. இது நம்ம எப்படி பைப்பிங் லே பண்ணலாம் ஐடியா பண்ணிக்கணும். இங்கே ப்ளக் பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இதை ப்ளக் பாயிண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளேருந்து நம்ம ஃபேஸ் நியூட்ரல் சப்ளை சுவிட்சிலேருந்து இங்கே வந்திருக்கும். அதை வந்து ஃபேஸ் நியூட்ரல் சப்ளை எடுத்துக்கலாம். இண்டிவிஜுவலாக எடுத்து நம்ம அங்கே ப்ளக் பாயிண்ட் போட்டு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம கொண்டு வந்த மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்துட்டோம். ரெண்டு கேமரா மாட்டுறதுனால ரெண்டு கேமரா மாட்டுற பாக்ஸு, நெக்ஸ்ட் இந்த ப்ளக் பாயிண்ட்டு, அப்புறம் பைப்புக்கு யூஸ் பண்ணுற அந்த சிங்கிள் இன்சை சிங்கிள் கிளாம்ப்பு. ஏன்னா வெளியும் யூஸ் பண்ணலாம், இன்சைடும் யூஸ் பண்ணிக்கலாம். பைப்புக்கு அடிக்கிற அந்த கிளாம்ப்பு.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட் எல்லாமே எடுத்து வைக்கிறோம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இன்ஸ்டலேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் இன்ஸ்டலேஷன் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி ஒயரிங் பண்ணி அடிச்சிருக்கோம், ப்ளக் பாயிண்ட்ல எப்படி போட்டிருக்கோம்னு நான் அனுப்பிடுறேன். நம்ம பண்ண வீடியோஸில் ஏதாவது தப்பு இருந்தாலும் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ திருத்திக்கலாம். உங்களுக்கு இந்த ஐடியா பார்த்து உங்களுக்கும் ஒரு ஒரு டவுட் வரலாம், வேறு ஐடியா தோணலாம். அந்த எப்படி ஐடியா அது எல்லாமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ப்ளக் பாயிண்ட் கொடுக்குறதுக்கு நாங்கள் நம்ம எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு போயிடுவோம். லோக்கல் சைட்னா எலக்ட்ரிஷியன் கொடுத்தோம்னா வெளியே வந்து எலக்ட்ரிஷியன் சப்போர்ட் எடுப்போம். இன்றைக்கி எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு வரல. ஸோ நம்மளே கொடுக்க தெரியும். பட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலக்ட்ரிஷியன் மாதிரி கொடுக்க முடியலனாலும் ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் நாங்கள் ஒரு க்ளீனாக கொடுத்துருவோம். இப்போ தான் நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கோம். ஓப்பன் பண்ணிட்டு பாருங்க, ஆப்போசிட்டில் ஏசி பாயிண்ட் விட்டுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு லைன் இழுத்துக்கலாமான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். இது ஓப்பன் பண்ணால் தெரியும். நான் இதெல்லாம் பண்ணிடுவேன், ப்ளக் பாயிண்ட்லாம் நான் ஈஸியாக கொடுத்துருவேன். பட் ஆனால் விக்கிக்கு வந்து இதான் புதுசு, விக்கிக்கு இதெல்லாம் தெரியாது, உள்ள சப்ளை இது கொடுக்குறாங்க. ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்க சொன்னால் மாற்றி அதில் கொடுத்துருவான். நீ இதில் கரெக்டாக ஃபேஸ் நியூட்ரல் கண்டுபிடிச்சிட்றா விக்கி.
பேஸே இல்லாமல் எப்படி போவாங்க?
ஃபேஸ் எல்லாம் எப்படி எப்படி ஆன் ஆகும்? அதுவே ஆன் ஆகிக்குமா? தெரிஞ்சு இதில் நீங்கள் கண்டுபிடிக்க வச்சுட வந்தேன்.
இதான் பேஸ், புரியுதா? இதான் பேஸ். இதில் தான் நம்ம பேஸ் கொடுக்கலாம். இல்லை இதில் கொடுக்கலாம். இதுவும் பேஸ்.
நியூட்ரல் எங்கே எடுப்பேன்?
நியூட்ரலை வந்து இங்கே எடுக்கலாம். இது நியூட்ரல்.
பார்த்தியா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
நம்ம லைனை எடுத்துட்டோம். இங்கே இங்கே ப்ளக் பாயிண்ட் லைன் எடுத்து நான் பைப் அடிக்க ஆரம்பிக்கல. அடிச்சு நீ நீட்டாக அடிச்சிருவோம் பைப்பு. இப்போ இந்த பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஒயரிங் பண்ணிக்கிறாங்க. அதாவது இந்த பில்டிங் ஒயரிங் எலக்ட்ரிஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணிக்கிறாங்க. எக்ஸாக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஒரு ரெண்டு அடி கேட்டால் கீழே வர வரைக்கும் தொங்காமல் விட்டுருக்காங்க. எல்லா ஒயரும் எக்ஸாக்டாக சேமாக விட்டுருக்காங்க. நீட்டாக டேப் அடிச்சு ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறாங்க. அது மேலேருந்து இந்த ஒரு இன்ச் பைப்பில் எடுத்துருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் எடுத்துருக்காங்க. அதாவது எந்த ஒயருமே ட்விஸ்ட் ஆகாமல் பேர் ஆகாமல் எடுத்துருக்காங்க. ஸோ எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நியூட்ரல் சப்ளை அப்படியே இங்கே ஆப்போசிட்டில் இந்த ப்ளக் பாயிண்ட்டை கொடுத்ததை நாங்கள் ஃபேஸை மட்டும் கட்டி விட்டு ரிட்டன் இங்கே இழுத்துட்டு திருப்பி அவங்க ஒயர் அதே மாதிரி இழுத்து வச்சுட்டோம் நாங்களும். ஸோ அவங்க எந்த அளவுக்கு நீட்டாக பண்ணிடுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் நீட்டாக பண்ணி கொடுத்துட்டா பெட்டராக இருக்கும். ஏன்னா நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஒயரெல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. விக்கி டேபிள் ஏறான், டேபிளுக்கு இது உடையா வந்தால் சரி. பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒயரிங் முடிச்சிட்டோம். அதாவது இன்னும் கேமராஸ்லாம் மாட்டல, ப்ளக் பாயிண்ட்டுக்கெலாம் நீட்டாக எடுத்துட்டாச்சு. இதில் இங்கே லைனில் எடுத்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்சு ரெண்டு ப்ளக் வைக்கிற மாதிரி வச்சுட்டு கீழேயே கேமரா மாட்டிடுறோம். ஒய்ஃபை கேமரா பாக்ஸ் வந்து பாருங்களேன், இந்த சைடு ஃபேஸிங்கில் மாட்டி வைக்கிறனால வியூ நல்லா உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துக்கு அவங்க பார்ட்டிஷன் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ சப்போஸ் நாளைக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒன்றரை அடி கீழே இறக்கி மாட்டியிருக்கோம். நெக்ஸ்ட் நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங்லாம் இந்த மாதிரி லே பண்ணி வெளியே கொண்டு வந்தாச்சு. இந்த கேமரா மாட்டிகிட்டு இருக்கா அப்படியே விக்கி.
இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம நீட்டாக பைப்லாம் பெண்டெல்லாம் போட்டு நீட்டாக வெளியே கொண்டு வந்து என்ன ரொட்டேட்டிங் கேமரா. ஸோ அந்த லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸு கீழேயே வந்துடும். ஸோ கீழ் வியூ இந்த வியூ நல்லா கிடைக்கும். இதுக்கு ஆப்போசிட்டாக ஸ்டெப்ஸில் யார் ஏறி வந்தாலும் சரி, ரோட் சைடில் யார் போனாலும் அவங்க ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆஃபீஸ்க்குள்ளே யார் போகிறாங்க அப்படிங்கிறத மெயினாக பார்க்குறவங்க வியூ அவங்க வச்சுக்கலாம். நீட்டாக மாட்டிட்டோம். இங்கே இந்த ஒயர் முடிகிற இடத்த பாருங்க, கேமரா மாட்டுற பாக்ஸ் உள்ளே ஒரு ப்ளக் ஒன்று வச்சுட்டோம். அந்த ப்ளக்கு மாட்டிட்டு அதுக்கு பின்னாடி நீட்டாக டேப் அடிச்சுட்டோம். ஸோ உள்ளே வந்து அந்த கேமராவோடைய அடாப்டர் வச்சுன்னா இந்த டேமேஜ் ஆகாம நீட்டாக இருந்துக்கும் கேமரா. இப்போ நம்ம ஒட்டன்சத்திரத்தில் வந்து பண்ண ஒர்க் ஒர்க் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அவுட்டோர் கேமரா, இந்த இடத்துக்கு இன்டோர் கேமரா வச்சுருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துக்கு இன்டோர் கேமரா வச்சு இங்கே அவுட்டோர் கேமரா நீட்டாக பைப்பிங் எல்லாம் நீட்டாக லே பண்ணி மல்டி சிம் டாங்கல் வச்சிருக்கோம். அந்த டாங்கல் பார்த்தீங்கன்னா five G SIM card support பண்ணிட்டு பட் ஃபோர் ஜி நெட்டு தான் அது கிடைக்கும். இன்டோர் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்டர், நைட் டைம் colour image கிடைக்காது, பிளாக் அண்ட் ஒயிட் தான் தெரியும். அவுட்டோர் கேமரா தான் நைட் டைம் கலர் விஷன் கிடைக்கும். ரொட்டேட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த லென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நம்ம அந்த இது எக்ஸாக்டாக இது கீழே தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க நீட்டாக ரொட்டேட் பண்ணி பார்த்துக்கலாம். மெயினாக ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல்ஸ் எடுத்து வைக்கணும் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம், அதுதான் மெயின் ஒர்க்கு. ஏதாவது டூல்ஸ்லாம் இது மிக்ஸ் ஆக மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதெல்லாம் காமனாக எல்லாம் வச்சிருக்கிறது தான். கிரிம்பிங் டூல் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மற்றபடி cutting plier, screw driver, electrician என்ன வச்சிருப்பாங்களோ ஸோ சேம் அதே மெட்டீரியல்ஸ் நாங்கள் எல்லாமே வச்சிருப்போம். பட் ஆனால் பெரிய பெரிய பிட்டெல்லாம் வச்சிருக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிட் இருந்தால் போதும். அதாவது சின்ன பிட், அதாவது ஒரு குச்சி கட்டை வச்சு பிளாக் ஸ்க்ரூ ஏற்றுறது, இந்த மாதிரி பிட்டு தான் நாங்கள் பிட்டு யூஸ் பண்ணுவோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ ஹோல் பிட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் எம்எம் பிட்டு, அந்த மாதிரி பெரிய பெரிய பிட்டில் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. விக்கியோடைய மெயின் ஒர்க் இதுதான், மெட்டீரியல்ஸ் நீட்டாக பேக்கிங் பண்ணுறது. ஏன்னா நாங்கள் ஒட்டஞ்சத்தில் ஒரு ஒர்க்காக வந்திருக்கோம். அடுத்தது இன்னொரு ஒர்க்குக்காக ரெண்டு ஒர்க்காக அப்படியே வந்திருக்கோம். ஒரு ஒர்க் ஃபினிஷ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒட்டஞ்சத்துலேயே ஒரு சைட் விசிட்டு, அந்த சைட்டையும் விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாங்கள் தாராபுரம் போயிடுவோம். ஏன்னா நம்மளும் ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அங்கே ரெண்டு மூணு ஒர்க் சேர்ந்த மாதிரி போனோம்னா நம்மளுக்கும் அந்த பெட்ரோல் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே கொஞ்சம் மிச்சமாகும். மெயினாக ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் தான். நாங்கள் எங்கள் சைட்டுக்கு போனால் ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் தான் அதிகமாகும். ஏன்னா பஸ்ஸில் போகணும், ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் பைக்கில் தான் வந்திருக்கோம். இருந்தாலும் ரெண்டு ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டு போயிட்டோம்னா எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன். நம்ம ஒட்டன்சத்திரம் சைட் இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துட்டோம். விக்கி வந்தோம்னா ஃபோன் பேச ஆரம்பிச்சுட்டான். இவர் தான் அபுல், இவர் நம்ம இன்னொரு ஸ்டாஃப். இவர் அபுல், ஹாய் சொல்லுங்க. நாங்கள் உடைய நாளைக்கு சைட்டுக்கு என்ன ஒர்க்குன்னு அதை நாங்கள் அலோகேட் பண்ணணும். மேக்ஸிமம் ஃபோன் பேசுகிற ஒர்க் எல்லாமே இவங்க தான். என் ஒய்ஃப் பேர் கோகிலவாணி, இவங்க தான் எல்லாமே பார்த்துக்குவாங்க. தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான். சரி, உன்னை வீட்டில் இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆஃபீஸுக்கு கூட்டு வந்துடும். நீ நாளைக்கு போகிற சைட் எல்லாமே நம்ம எழுதி வச்சிருக்கோம் போர்டில் இன்ஸ்டல் இன்ஸ்டலேஷன் லிஸ்ட் எல்லாமே பார்த்துட்டு நாளைக்கு சர்வீஸ்க்கு நாங்கள் கிளம்ப பிளான் பண்ணணும். ஃபர்தராக நம்ம வீடியோஸ் எல்லாமே எப்படி நம்ம ஒரு சைட்டை, ஒரு வீடு ஆகட்டும், ஒரு ஆஃபீஸ் கம்பெனி ஆகட்டும், எப்படி இன்ஸ்டலேஷனுக்காக ஒயரிங்லாம் எப்படி பண்ணுவோம், இது எல்லாமே நாளைக்கு ஃபர்தர் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. Thank you.